கடைசியா ஒரே ஒரு கேள்வி, இதோட முடிச்சிடலாம். கடைசியா அடுத்த பத்து ஆண்டுகள் பத்தி நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன். உங்களுடைய கடந்த பத்தாண்டு பயணம்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க இந்த தளத்துக்குள்ள வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற ப பயணத்துல பாரிசாலன் அவர்கள் ஆஹ் எந்த அளவுக்கு வந்து மாற்றத்தை உணர்றீங்க உங்களுடைய செயல்பாடு காரணமாக, அல்லது உங்களுடைய பேச்சுகள், உங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே சேர்த்து சொல்றேன், நீங்க என்னத்தை உணர்றீங்க?
ம். ம். ம்.
நீங்க சாட்டிஸ்ஃபைட், ஒரு திருப்தியா உணர்றீங்களா? இது இந்த இது வரைக்கும் இருக்கிறதுல எனக்கு ஒரு நிறைவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அதாவது இப்ப நான் தனிப்பட்ட ரீதியா என்னோட முயற்சிங்கிறத விட இது ஒரு கூட்டு முயற்சி தான். நம்மை போன்ற கருத்தியல் கொண்ட பல தமிழ் தேசியவாதிகளோட பங்கு இருக்கு, அதுல என்னுடைய பங்கும் இருக்கு. ஆஹ் ஆரம்ப காலகட்டத்துல ஆஹ் நாங்க பேச ஆரம்பிச்சது, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த காலகட்டத்துல அப்பதான் எழுத ஆரம்பிக்கிறேன். முதல்ல இணையதளங்களை எழுத ஆரம்பிக்கிறேன்.
ம்.
அந்த நேரத்துல எங்களுக்கு இருந்த ஒரு பெரிய நெருக்கடி என்னன்னு பாத்தீங்கன்னா, திராவிடம் தமிழ் இனத்துக்கு எதிரானதுங்கிறத புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
புரிஞ்சுங்க.
இப்ப திராவிடம் எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குணாயாவுடைய புத்தகங்கள்லாம் எடுத்து பேசும்பொழுதோ, இல்ல அவர் சொன்ன சில கருத்துக்களை எல்லாம் மேற்கோள் காட்டி பேசும்பொழுதோ, ஆஹ் அது தமிழ் தேசியம் பேசுற ஆட்களே ஏத்துக்கல.
ஓ, ஏகப்பட்ட முரண்கள்.
தம் குணாயாவே குணாயாவே இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒருமித்தமா ஏத்துக்கிறாங்க. குணா அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்த ஆட்கள்லாம் என்கிட்ட மறுத்து என்கிட்ட விவாதம் பண்ணவங்களா இருக்கிறாங்க. நான் பேரை சொல்ல விரும்பல இன்னைக்கெல்லாம், ஏன்னா அவங்க எல்லாம் வந்து குணாயாவுக்காக நாங்க நிக்கிறோம்னு நிக்கிறாங்க.
புரியுது புரியுது. ஆஹ்
பட் ஆனா அது மறுத்து அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி என்கிட்ட விவாதம் பண்ணவங்களே இருக்கிறாங்க நிறைய பேர்.
இப்ப திராவிடத்துக்கே வந்ததுன்னா அப்புறம் ஈவேரால அவங்க எப்ப எந்த காலத்துல அந்த புரிதலுக்கு வந்தது? இப்பதான்.
அதுதான் இல்ல இப்பதான் சமீபமா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம்.
ஆஹ் ம் ம் thanks to Vijay
நீங்க வந்ததுல ஒரு நல்லா நடந்துச்சு தமிழ் தேசியத்துல, அது ஒண்ணுதான். சரி, இதுல என்னன்னா அந்த குணாயா அவருடைய கருத்துக்கள் இது வந்து இந்த ஒரு ஓரளவுக்கு அந்த பேசிக்கான அந்த விஷயத்த வந்து திராவிடம் வந்து எப்படி எதிரானதுங்கிறத புரிய வச்சிரும். அப்ப இருந்த அந்த கஷ்டம் வந்து ஒரு நடுவுல ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல பிரச்சனை இல்லை. திராவிடம்னா தமிழருக்கு எதிருங்கிறத எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கொண்டு வந்து நிறுவியாச்சு.
அது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஒரு பதினஞ்சுக்கு அப்புறமே எங்களுக்கு அது ஆஹ் அதான் திராவிடம்னா தப்புப்பா, திராவிடம்னு சொல்றவங்கலாம் தமிழனுக்கு விரோதி தாண்டா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்துருச்சு.
ம் புரியுது. அடுத்த ஸ்டேஜ் நோக்கி அது போகுது. ம் ம்
இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய எங்களுக்கு இருந்த சேலஞ்ச் என்னன்னா, இது ஆரம்பத்துல இருந்தே நாங்க ஈவேராவை எதிர்க்கிற, நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஈவேராவை எதிர்த்து தான் பேசிட்டு இருக்கேன். அதனாலதான் முன்னுக்கு ஒண்ணு பின்னுக்கு ஒண்ணுன்னு எல்லாம் காட்ட முடியாது.
புரிஞ்சுங்க.
ஏன்னா நான் இந்த அரசியல் பேச தொடங்கும் பொழுதே ஆஹ் நாங்க வந்த இயக்கங்கள் இவங்க எல்லாமே திராவிட எதிர்ப்பு, ஈவேரா எதிர்ப்பும் அங்க ஆரம்பத்துல இருந்தே ஆரம்ப புள்ளியிலேயே இருந்துச்சு.
புரியுது புரியுது புரியுது.
அப்ப நமக்கு அந்த குழப்பமே இல்லை இதுன்ட்டு. நான் என் குடும்பத்துல திராவிடத்தை ஆதரிச்சு பேசிய நபர்கள் உண்டு. நானே சிறு வயதுல வந்து பெரியார்னா ஏதோ நல்லது போல அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா நினைச்சிருக்கேன் ஒழிய நான் அரசியல் பேச தொடங்குற காலத்திலே ஈவேராவுடைய வண்டவாளங்கள் புரிஞ்சதுனால நான் வந்து ஈவேராவுக்கு சப்போர்ட்டா எங்கேயுமே எதுவுமே பேசல.
நானும் தாங்க. புரிஞ்சிருச்சு.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே இதுல தெளிவு இருந்தது. ஆனா இந்த தெளிவை நாங்க பேசும்போது பெரிய அளவு அபியூஸ் செய்யப்பட்டவன் நான், அதை யாருமே மறுக்க முடியாது.
உண்மை உண்மை.
தமிழ் தேசிய தளத்துல என் அளவுக்கு ஈவேராவை எதிர்த்து பேசி அபியூஸ் செய்யப்பட்ட நபர்கள் வேற யாருமே இல்லை. இதை என்னால் உறுதியா சொல்ல முடியும்.
புரியுது.
மித்தவங்க எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு அதெல்லாம் புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பிச்சாங்க.
அந்த அதுல ஒரு டிப்ளமசிய மெயின்டெயின் பண்ணாங்க. நீங்க இறங்கி
டிப்ளமசியா தான். நான் ஒருத்தன் தான் அவரால் தமிழ் சமூகத்துக்கு நடந்த நன்மை ஒரு அளவும் துளி அளவும் இல்லைன்னு நான் தான் அடிச்சடிச்சு பேசிட்டு இருந்தேன். மித்தவங்க எல்லாருமே ஆஹ் அவரோடதுல ஒரு சிலதை ஏத்துக்கலாங்க, ஒரு சிலதை ஏத்துக்க முடியாதுங்க, அவரோட மொழிக் கொள்கையை நாங்க ஏத்துக்கலைங்க அப்படின்னு மழுப்பி மழுப்பி இருந்தாங்க.
புரியுது.
இல்ல சில மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு ஆஹ் கிழவனல்ல கிழக்கு திசைன்னு புத்தகம் எல்லாம் போட்டாங்க. அந்த புத்தகங்கள்லாம் போடுற காலகட்டத்துல ஈவேரா எதிர்த்துட்டு இருந்தோம் நாங்க, புரியுதுங்களா?
ஓகே, ஓகே. ம்.
அப்ப அந்த எதிர்ப்பு, அதாவது ஒரு பக்கம் திராவிட எதிர்ப்பு, ஒரு பக்கம் தமிழ் தேசியம் பேசுறவங்களும் எங்களை எதிர்த்துட்டு இருந்தாங்க.
புரியுது.
ஈவேராவை போய் எதிர்க்கிறாங்க, இவங்கெல்லாம் பார்ப்பன அடிவரடிகள், இவங்கெல்லாம் பிராமண ஆஹ் இந்த பிராமண இதுக்கு வேலை பாக்குறாங்க, இவங்கெல்லாம் பிஜேபியோட கையாட்கள், இவங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய கையாட்கள் அப்படின்லாம் போட்டு எவ்வளவு இவ்வளவு அசைகளும் எவ்வளவு விமர்சனங்களையும் நம்ம மேல தூவ முடியுமோ அவ்வளவு விமர்சனங்கள் இருந்தது.
அந்த டெம்ப்ளேட் மைண்ட் செட் அப்படியே தான் இருந்துச்சு. அதான் திராவிடத்தின் மலையில் நின்றாலும் தூவானம் விடாம இருந்துச்சு.
ஆமா, அப்ப அந்த ஈவேரா எதிர்ப்புங்கிறத நம்ம தொடர்ச்சியா அடிச்சு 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 பேசி ஒரு நான் எதிர்பார்த்த ஒரு குறிப்பிட்ட நபர் சில விஷயங்கள் மறைக்காம பேசினா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம். பேசுங்க பாரி.
சரி, ஆஹ் திரு சீமான் அவர்களை வந்து நம்ம இந்த சிறையெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர்கள்லாம் நம் நமக்கு நம்மளோட விடுதலைக்கு அவங்களும் வேலை செய்தார். இன்னும் கவனிக்கணும், நாம் தமிழர் கட்சி நம்ம எல்லா ஃபீஸும் கட்டி தான் நம்ம அந்த வழக்கு இது பண்ணோம்.
புரியுது, புரியுது.
ஸோ அதனால வந்து அது உதவிங்கிறத கடந்து நம்ம ஒரு இவங்க கட்சி சார்பில் வழக்கறிஞர்கள் வரும் பொழுது நமக்கு வந்து அது கூடுதல் இதா இருக்குமே.
அது ஒரு கூடுதல் ஒரு தைரியம், ஒரு மன எல்லாமே இருக்கும்.
ஆனா இன்னொன்னு பிரச்சனை என்னன்னா, அந்த வழக்கறிஞர் யாரும் இல்ல, நம்ம ராஜீவ் காந்தி தான்.
ம். ஓகே. அண்ணன் ராஜீவ் காந்தி அவர்கள்.
ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுல போட்டு குழப்பிக்க வேண்டாம், அதையும் நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம். ம். ம்.
அப்ப ஒரு கர்டசின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கர்டசின் அடிப்படையில திரும்ப போயிட்டு சீமான் அவர்களை சந்திக்கிறோம்.
ம்.
சந்திச்சு இந்த மாதிரிலாம் அப்புறம் சிறை இதெல்லாம் பேசுறோம். அப்ப அவரு ஒரு சில விஷயங்கள் வந்து பதிவு பண்ணாரு. அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் அநேகமா உங்க இதுலதான் ஓப்பன் பண்றேன்னு வைங்களேன். ஈவேராவை பற்றி இதுக்கு சாட்சி என்னன்னா, அங்க இருந்த கூட இருந்த நபர்கள் அவங்கள ஒரு சில பேர் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் எங்க அப்பா அம்மா எல்லாம் இருந்தாங்க அப்ப.
ம்.
ஸோ அதுதான் நடந்துச்சு. ஆஹ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தையில சா நிவாஸ் அவர்கள் அவரும் திராவிட இயக்கத்துல இருக்கக்கூடிய ஆஹ் அருள்மொழி அம்மா அவங்க இருக்காங்களா, அவங்க இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணி பாரியை பேச வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ம். ம். ஓகே.
இவங்கெல்லாம் வந்து நீங்க வழிவிட்டு தான் பாரி வந்து ஈவேராவை இப்படி பேசிட்டு இருக்காப்ல, அவரை இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க, நீ என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான்
ஓகே.
அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அவர் பதிவு பண்ணார். இப்ப நான் ஈவேராவை எதிர்த்து ஒருமையிலேயோ இல்லை ஈவேராவை எதிர்த்து இப்ப தனிப்பட்ட ரீதியா நீங்க இப்போ கவனிச்சிருப்பீங்களா, நான் வந்து இந்த மணியம்மை விஷயமெல்லாம் கூட அதிகமா நான் பேச மாட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல. அது திமுக காரங்க தான் பேசிட்டு இருந்தாங்க அப்போ.
ம் முழுக்க முழுக்க நான் வந்து ஈவேராவுடைய கொள்கை, கோட்பாடு, அவருடைய அவருடைய முன்னுக்கு பின் முரணான செயல்கள், இதைத்தான் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் திரும்ப திரும்ப திரும்ப. இதை நான் மட்டும் பண்ணேன்னு நான் சொல்ல மாட்டேன், பண்ணவங்களும் இருக்காங்க.
புரியுது.
சமூக வலைதளத்தை பயன்படுத்தி அதிகமாக அதை பொது மக்கள் மத்தியில கொண்டு வந்தது அதிகமா நான் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணேன்.
புரியுது.
அந்த நேரத்துல எனக்கு கொலை மிரட்டல் இருந்தது. அந்த நேரத்துல திராவிட இயக்கத்தின் மேல இருந்து பெரிய அளவு நம்ம இது பண்ணாங்க.
ம்.
ஆனா எதனால அதை வச்சு என்ன ஒரு இது பண்ண முடியல அப்படின்னா, நான் தனிப்பட்ட ரீதியாக ஈவேராவை அஹ் அருவருக்க தன்மை தன்மையில நான் விமர்சிக்கல.
புரியுது, புரியுது.
நான் கருத்தியலாவே தான் அடிச்சுக்கிட்டே வந்தேன் திரும்ப திரும்ப திரும்ப.
புரியுது, புரியுது.
ஏற்க முடியாது, தமிழர்கள் ஏற்கல, தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவர் வந்து அப்படின்னு சொல்லி பேசணும். இதுல வந்து நிறைய மாதேஷ் அவர்களோட உட்கார்ந்துருக்கக்கூடிய காணொலிகள் பல காணொலிகள் இருக்கும். அது போக மகிழ்ச்சி மீடியான்னு சொல்லி ஒரு பழைய வீடியோ, அது அது யாருன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வாசுன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்.
மீடியான்ட்டு இருந்துச்சு. ஆமா. அருணோதயன்லாம் அதுல இருந்தாரு.
இப்ப அவர் கட்சியில இல்ல, அவர் நம்ம டிராவல் ஆன நிறைய பேரே அங்க இப்ப இல்ல.
ஓகே. ம், ம். ம்.
அவங்க கட்சி அவங்களுடைய ஒரு சேனல், அந்த சேனல்ல வந்து அது இப்ப அந்த வீடியோஸ் எல்லாம் கிடைக்காது, அதெல்லாம் பழைய வீடியோஸ்.
ம்.
யாராவது வச்சிருந்தீங்கன்னா இருந்தா அனுப்புங்க.
புரியுதுங்க.
அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீரியஸா போட்டிருக்கோம். அதுல கீழே எல்லாம் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எத்தனை பேர் கொலை மிரட்டல், எத்தனை பேர் இது பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க.
ம். ம்.
ஆயிரக்கணக்கான பேர் கொலை மிரட்டல் இருக்கும், ஆதரவே இருக்காது அந்த காணொலிகளுக்கெல்லாம்.
ம்.
ஏன்னா தமிழ் தேசியத்துல இருக்கவனே புரிதல் இல்லாம இருந்தான்.
புரிதல் இல்ல. ம்.
அப்படியே அடிச்சு பேசி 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 வந்துட்டு இருக்கோம். அப்ப இங்க கட்சியில நான் இருந்த காலகட்டத்துல நான் மேடைகள்லயே சில மேடைகள்ல இவரை வந்து எடுத்து பேசியிருக்கேன். அது அது அந்த நேரத்துல கான்ட்ரடிக்ஷன் ஆகும். சில இப்ப என் கூட பேசுற பேச்சாளர்கள் வந்துட்டு நான் இவர் இவரை பத்தி திட்டி பேசுறாரு, இவர் வந்து குடி இதெல்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டுலாம் போயிட்டு கம்ப்ளைண்ட் இதெல்லாம் இருக்கும்.
ம்.
இந்த ஒரு நெருக்கடி இருக்கும்.
புரியுது, புரியுது.
அப்ப உடனே சொல்றேன்ல, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து சாணிவாசம், திராவிட இயக்கத்துல இருந்து அருள்மொழியமும் பேசுறாங்கன்னா புரிஞ்சுக்கோங்க. அப்ப அவர் என்கிட்ட ஓப்பனா சொன்னா என்கிட்ட கூட சொல்ல, அவர் முகத்தை கூட உங்களுக்கு தெரியும், ஒரு சில அவர் அவரோட மேனரிசம் என்னன்னு உங்களுக்கு பழகுனவங்களுக்கு தெரியும், கூட பழகுனவங்களுக்கு தெரியும்.
சில நேரங்கள்ல ஆமா. ஆமா. ம்.
அவர் முகத்தை பார்த்து பேச மாட்டாரு, அப்படி ஒரு மாதிரி பக்கத்துல இருக்கவங்ககிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அப்ப இதை சொல்றாரு, வந்துட்டு பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ண முடியும், அவங்க எல்லாம் வந்து என்கிட்ட இது பண்ணாங்க. அப்ப நான் அதன் பொருட்டு தான் வந்து புரியுதா அந்த அந்த ஒரு எதிர்ப்பு நிலை யார்கிட்ட இருந்து வந்திருக்கு எனக்கு?
அந்த கும்பல் கிட்ட இருந்து.
அந்த கும்பல் வந்து இன்னைக்கு என்ன சொல்லும், சரி அந்த கும்பல் என்னைக்காவது தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா பேசியிருக்கா?
பேச மாட்டாங்க.
அப்ப அந்த பேர் அவங்க ரெண்டு பேரும் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத சீமான் அவர்கள் அவர் வாயால என் முன்னாடி, எங்க அப்பா அம்மா முன்னாடி, அங்க கட்சியில இருக்க சில முக்கிய பொறுப்பாளர்கள் இருந்தாங்க, அவங்க அதனால வாய் திறக்க முடியுமான்னு தெரியல இப்ப, பட் அவங்க முன்னாடி டைரக்டா அவர் சொன்னாரு.
புரியுது.
அப்புறம் அதெல்லாம் நான் பெருசா வச்சுக்கல, ஏன்னா அன்னைக்கு வந்து சரி இந்த சந்திப்பை வந்து புகைப்படமாக நான் வந்து இணையதளத்துல பதிவு பண்றேன்.
ம்.
பதிவு பண்ண அடுத்த நிமிஷம் ஒரு குரூப்பு கத்தரி செத்தாங்க தெரியுமா,
ம். அப்படியா? ம்.
இவனுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு.
எப்ப அப்பயேவா?
அப்பவே ரெண்டாயிரத்தி பதினெட்டு
ஓ! ஆமா. நீங்க பதினாறுல வெளிய வர்றீங்களா?
அதாவது என்னன்னாங்க, சிறைக்கு போனது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நான் நாம் தமிழர்ல பயணப்பட்டேன்.
அது தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழு நாம் தமிழர்ல இருந்தேன்.
ம்.
ரொம்ப நாள்லாம் இல்லை, நான் நான் வந்து ஒரு அதான் ஆமா அது வந்து ஆமா அது மொட்டை அடிச்சிருந்தேன் அப்ப, ஒரு தொப்பி போட்டு மெயின்டைன் பண்ணேன் வந்துட்டு.
ஆமா, ஆமா. ஒரு சில மேடை பேச்சுக்கள் நான் பார்த்திருக்கேன். தொப்பி போட்டிருப்பீங்க. அதெல்லாம். Okay, okay. ஓகே. <laughs> ஆ.
அதுல வந்து என்னன்னா உங்களுக்கு அதான் ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழு இந்த இந்த இடைப்பட்ட காலம், மாதங்கள்லாம் எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. ஸோ அந்த இந்த காலம் அது குறிப்பா எதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த அதுக்கப்புறம் ஒரு கட்சி விட்டு நான் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் கண்ணகி பெருவிழாவுக்கு திரும்ப கட்சியில இருந்து அழைப்பு கொடுக்கப்பட்டு நான் திரும்ப போய் அதுல கலந்துருப்பேன்.
ம். ம்.
திரும்ப அதுல பொறுப்புலாம் சொல்லியிருப்பாங்க, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த இதுல.
ம்.
அது அது ரொம்ப நாளைக்கு பின்னாடி தான் கண்ணகி பெருவிழா நடந்திருக்கும்.
ம். ம்.
அது அது எப்படின்னா, நீங்க இன்னைக்கு ஒரு பிரபல ஊடகவியலாளர் இருப்பாரு, அவர் அப்பப்ப கட்சி விட்டு வெளியில போவாரு, திரும்ப சேர்ந்துக்கு வரல, அதே கான்செப்ட் தான் அங்கே.
ஓ! அந்த மாரி. ம்.
ஆனா எனக்கே வந்து ஒரு மாதிரி எனக்கு என்ன பிரச்சனைனா, திரும்ப என்னோட எதிர்காலத்தை மனசுல வச்சிருந்தேன்னா அங்கேயே நான் நின்றுக்க முடியும்.
ம். புரியுதுங்க.
ஆனா அதை பத்தி நான் யோசிக்கல. ஏன்னா எனக்கு என்னுடைய கருத்து மக்கள்கிட்ட போய் சேர்றது தான் நான் தமிழ் தேசியத்துக்கு செய்யற தொண்டா நான் நினைக்கிறேன். என் கருத்தை நான் முடக்கிட்டு நான் போய் சேர்ந்து என்ன பிரயோஜனம்?
அது போக அவங்களுக்கும் அந்த டிஸ்கம்ஃபர்ட் ஏன் குடுத்துட்டே இருக்கணும்ன்ற ஒண்ணு இருக்கும்ல.
நம்ம பேசுறது அவங்களுக்கு உடன்பாடு இருக்காது. உடன்படாத ஒரு விஷயத்தை என்னால பேச முடியாது.
ம்.
புரியுதுங்களா? நான் வேணா மாத்தி மாத்திலாம் பேச முடியாது.
ம்.
எனக்கு என்னவோ அதுதான் நான் பேசுவேன், எனக்கு சரின்னு பட்டதான் நான் பேசுவேன்.
புரியுது. ம்.
அது நான் முரண்பட்டு என்னால பேச முடியாது. அப்ப என்னன்னா, இவங்க இவங்க கூட நம்ம டிராவல் பண்றதுக்கு வாய்ப்பு வேண்டாம், இது இதுக்கு மேல தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒது ஒதுங்கியாச்சு.
ம், ம், ம்.
ஒதுங்கினது தான் இது. விலக்கப்பட்டேன், அதுக்கப்புறமும் உள்ள இருந்தேன், அதுக்கப்புறமும் இது அப்படியே ஒதுங்கிட்டேன்.
ம். புரியுது. அது ஒரு மாரி அன்அஃபிஷியலி ஒதுங்கி இருக்கிறது அந்த மாரி.
சரி, இதுக்கு மேல அவங்களுக்கும் போட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம், இது ஒண்ணு வேணான்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், திருமண இதுல வந்து அழைப்பு கொடுத்து அப்புறம் அவர் வந்தா வந்தாங்க.
அண்ணன் வந்தாரு. ஆமாமா.
அதெல்லாம் அப்பெல்லாம் வந்து கலகலப்பா அதெல்லாம் பேசி.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது பகை சக்தியா நான் என்னைக்குமே பார்த்தது இல்லை நாம் தமிழர். இவ்வளவுதான் விஷயம். என் தரப்புல இருந்து என் மனசாட்சிக்கு அது தெரியும், நாம் தமிழர் என்னைக்குமே நான் பகை சக்தியா பார்த்தது இல்லை.
புரியுதுங்க.
ஆனா சில நேரங்கள்ல அவங்க மீது எனக்கு விமர்சனம் உண்டு. என்ன விமர்சனம்னா, செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய வேண்டிய நேரத்துல அவங்க செய்ய மறுக்கிறார்களோ, அதனால தமிழ் சமூகத்துக்கு பின்னாடி ஆகுதோங்கிற ஒரு விமர்சனம் எனக்கு இன்றளவும் உண்டு.
ஆதங்கம்னு கூட சொல்லலாம்.
ஆதங்கம், அது வந்து அந்த ஆதங்கத்தின் ஊடாக ஒரு விமர்சனம். அன்னைக்கே ஈவேராவுடைய பிம்பம் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து உடைச்சிருந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பேசுறீங்கல்ல, அது அன்னைக்கே பேசுனீங்கன்னா உங்களுக்கும் நிறைய விமர்சனங்கள் உங்க மேல வந்திருக்காது. ரெண்டாவது வந்து அதோடைய வளர்ச்சியும் அதோடைய பவரும் வேற லெவல்ல வந்திருக்கும்.
பாரி பொறாமப்படுறாரு. நாம் தமிழர் கட்சி இப்படி நல்லா போயிட்டு இருக்கிறது புடிக்கலன்ற மாரி.
இல்ல நான் நான் கேக்குறேன், அப்படி நான் பொறாமப்படுறவனா இருந்தா கண்ணகி பெருவிழாவோட டிராவல் ஆகி கூட வந்திருப்பேன்ல, என்னை நானே வளர்த்துக்கலாம்ல. இப்ப நீங்கெல்லாம் வந்து அப்படியே கட்சிக்குள்ளே இருந்தா யார் என்ன பண்ணிருக்க முடியும்? Simple as that. இதுல பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்கு? சரி, பொறாமப்பட்டா நான் ஏன் வந்து கட்சியில வந்து சேர்ந்துருக்கணும்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. பொறாமப்படுற ஒருத்தன் ஏன் கட்சியில வந்து சேருவான்?
ஹானஸ்டாவே ஒரு இண்டிவிஜுவல் மேல கூட உங்களுக்கு தனி மனித
ஏங்க, நான் இங்க என்னை எதிர்த்து பேசுற நபர்களும் கூட நான் அன்அபிஷியலா அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள், அவங்க அவங்க தமிழ் தேசிய தளத்துல செயல்படுறவங்களை நான் சொல்றேன். ஒரு நாள் நேர்ல வர சொல்லுங்க, நம்ம எல்லாம் உட்காந்து பேசலாம், ஒன்னா உட்காந்து ஏதாவது ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு கூட பேசலாம்.
ம்.
ஏன்னா இவங்க நமக்கு எதிரிகள் அல்ல.
ம். அந்த இறுக்கங்கள சரி பண்ணணும் அப்படின்னு. ம்.
உம் நமக்குள்ள ஏதோ ஒரு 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 முரண் இருக்குன்னா அது தேவை கிடையாது. அந்த முரண்களை நீக்கிடணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா ஏன் வந்து இந்த முரண்கள் என் மீது இவர்களால் அதிகமா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு? இதுதான் கேள்வி.
ம், ம்.
இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? இப்ப என்ன சாதி வெறியன் எதை வச்சு சொல்ற? சாதி வெறியன்னு பதிவு பண்றாங்கல்ல, விமர்சனம் வைக்கிறீங்களே, எதை வச்சு சொன்னீங்க?
எந்த சாதி எந்த சாதி வெறியன்?
எந்த சாதி வெறியன் எதை வச்சு சொல்ற? சரி, உடையார் சாதி வெறியன் எப்படி சொல்ற? இதுக்கு ஏதாவது சொல்லணும்ல, என்ன ஆதாரம்? என்ன நான் பேசியிருக்கேன்? சாதி வெறி தான் என் கூட பயணிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு சாதிக்காரங்களா? என்ன சொல்லு நீ?
எது?
வந்து விமர்சனம் வைக்கிறாரு சீமான் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறாரு, ஏன் வைக்க கூடாதா? இவ்வளவுதான் நான் கேட்கிறேன், ஏன் வைக்க கூடாது? நீ வைக்க மாட்டியா? அப்ப இதுதான் தலைவர் மீதே நீங்க எல்லாம் விமர்சனம் வைக்கிறீங்க. ஏன் சீமான் அவர்கள் வந்து தலைவர் மேல விமர்சனம் வச்சது அவரே டைரக்டா சொல்லியிருக்காரு. நீங்க கொஞ்சம் உடம்ப குறைச்சிக்கிட்டா பரவாயில்லன்னு, அது விமர்சனம் இல்லையா? நானா சொன்னேன்? அண்ணன் சொன்னாரா இல்லையா?
சஜஷன்.
சஜஷன் சொன்னாரா இல்லையா? இதுக்கு என்ன பண்ணலாம்? சோ ஒரு அக்கறையின் அடிப்படையில சரி, தலைவர்கிட்ட அப்படி ஒரு விமர்சனத்தை சீமான் அவர்கள் வச்சார்ல, அது எதன் அடிப்படையில வச்சாரு?
அது ஒண்ணும் தப்பு இல்லையே.
எதன் அடிப்படையில வச்சாரு?
அவர் மேல இருக்கிற அக்கறை தான்.
அவர் மேல இருக்க அக்கறையில தானே வைக்கிறாரு.
ஆமா.
இப்ப அதே போல தானே நம்மளும் இங்க வைக்கிறோம். நம்ம வைக்கிற அக்கறையை வந்து நீங்க புரிஞ்சுக்கல. நம்ம ஒண்ணு சொல்றோம், என்ன சொல்றோம்? இந்த ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துறீங்க, ஆனா அந்த கேஸை போட்டதே
ம், ம், ம்.
அந்த நபர், அந்த நபரை உடன் வச்சுக்கிட்டு நீங்க அதை பண்ணக்கூடாது, அந்த நபரை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க தான் நான் சொன்னேன். அதை நான் இப்ப இந்த மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே சொன்னேன்.
புரியுது.
அந்த நபர் உங்க கட்சியில சேரும் போதே சொன்னேன், அந்த நபர் உங்க கட்சியில வந்து சேரும் போதே சொன்னேன், அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்னு.
அது மட்டும் இல்லாம, அத கண்டிச்சு பழைய செங்கோல்ல வந்து நீங்க பேசிருக்கீங்க. பழைய செங்கோல் மீடியால.
அது அது வழக்கு பதிவு பண்ணப்பவே நான் அதை கண்டிச்சு பேசியிருக்கேங்க.
பேசுறாங்க.
ஆனா அதை கண்டிச்சு சீமான் அவர்களே அறிக்கை விட்டுருக்காருங்க.
ம்.
அந்த அறிக்கையை அண்ணன் தான் எழுதினாரா, அண் அண்ணன் தான் அந்த அறிக்கை எழுதினாரா, இல்ல வேற யாரோ எழுதின அறிக்கையில கையெழுத்து போட்டாரான்னு விமர்சிச்சவர் தான் தீரன் திருமுருகன்.
அவரு ட்ரோல் பண்ணியிருக்காரு. அவரு. ம்.
ரெண்டாவது, இன்னும் அவர் மேல இன்னும் நிறைய விமர்சனங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் நான் வந்து பொதுத்தளத்துல பேசினா அது சரியா இருக்காது, அது தமிழ் தேசத்துக்கு பின்னடைவு ஏற்படுத்தும்.
எடுத்துட்டு போ தேவையில்ல. ம்.
அதனால நான் பேசல.
ம்.
ஆனா அந்த விமர்சனத்துக்கு நீங்க அவதிப்பட போறீங்க, நான் சொல்றேன், நான் அதனால நீங்க அவதிப்பட போறீங்க பாருங்க.
ஓகே, ஓகே.
அதாவது முன்கூட்டியே நம்ம எச்சரிச்சோம். ஆனா அந்த எச்சரிப்பை மனசுல காதுல கூட வாங்கிக்காம அதே நபரை பின்னாடி நிப்பாட்டிட்டு அதே மாநாடு நீங்க அறிவிக்கிறீங்கன்னா நான் விமர்சிக்க மாட்டேங்க. அடுத்து
எடுத்து ட்ரோல் பண்ணுவாங்க.
அது அடுத்து பெரிய அளவு ட்ரோல்ஸ், உங்க மேல இருக்க நம்பிக்கை மக்களிடம் குறையும். அவங்க ட்ரோல் பண்ணிட்டா இது என்ன உண்மைக்கு புறம்பாவா அவங்க பேசுறாங்க?
ம்.
உங்க மேல இருக்க நம்பிக்கை தான் குறையும். நீங்க உங்களோட உண்மையான அக்கறை வந்து அங்க கேள்விக்குறியாக்கப்படும். இதனால தான் அதை நம்ம முன்கூட்டியே சொல்றோம். நான் சொன்னது நீங்க அவரை பின்னாடி நிக்க வச்சுட்டு பேசக்கூடாதுன்னு நான் சொல்லல.
ம்.
அவர் செய்த குற்றத்துக்கு அவர் மன்னிப்பு கேட்டாரா? நான் தெரியாமல் அதை செஞ்சுட்டேன், இல்லைன்னா நான் போட்ட நோக்கம் வேற, அது நீதிமன்றம் தவறா வழக்கு பதில் கொடுத்து இல்ல, அவர் அந்த நேரத்துல நீதிமன்றம் சரியா தான் தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பேசின வீடியோக்கள் இருக்கு.
<clears throat> ஏதாவது ஒரு விளக்கம். ம்.
அதை நான் எடுத்து போட்டு நான் காமிச்சேன்.
ம்.
அப்ப நான் விமர்சனம் வைக்கும் போது விமர்சனம் வைக்காதீங்க வைக்காதீங்கன்னா என்ன, ஏன் வைக்கக்கூடாது?
புரியுதுங்க.
நான் வச்ச விமர்சனங்கள் எல்லாம் தமிழ் தேசியத்திற்காக தான் வச்சிருக்கேன் உங்க மேல. வேற வேற என்ன வேற ஏதாவது விஷயத்துல விமர்சனம் வச்சிருக்கேனா? தனிப்பட்ட ரீதியா சீமான் மீது தாக்குதல் நடத்தப்படும் பொழுதோ இல்ல வேற ஏதாவது ஒரு காரணத்துக்கு விமர்சனம் என்னைக்காவது ஒரு வீடியோ வந்திருக்காதுல?
இல்ல.
அப்ப புரிய வேண்டாம். ஏண்டா எதிரியாக நினைக்கிறவன் எதை எடுத்து பேசுவான்னு கூட தெரியாது உங்களுக்கு.
சோ நிச்சயமா நேசிக்கிறீங்க நீங்க.
எனக்கு தமிழ் தேசியத்தின் மேல் விருப்பம் உண்டு. தமிழ் தேசியத்தின் பால் இந்த கட்சிக்கு உண்மையான பற்றும் பரிவும் இருக்கும் பட்சத்துல அந்த கட்சி மீது எனக்கு விமர்சனம் இருக்காது. சில இடங்கள்ல அங்க தவறு நடக்கும்போது நான் அதை சுட்டி காட்டுவேன். ஏன்? உங்களை பாதுகாக்கிறது கிடையாது, இனத்தையும் தமிழ் தேசிய அரசியலையும் பாதுகாக்க. ஏன்னா உங்கள் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனம் நமக்கு பின்னடைவையும் ஏற்படுத்தும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தர் ரேப் பண்ணான்ல, ஒருத்தன் கேஸ்ல போனான், ஞாபகம் இருக்கா?
கிருஷ்ணகிரி.
அவன் கட்சி பொறுப்பாளர் தானே. இப்ப அவனால நமக்கு கெட்ட பேரா நல்ல பேரா?
நிச்சயமா கெட்ட பேர். அதுக்கப்புறம் தற்கொலை பண்ணிக்கிட்டாப்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம், அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், அதெல்லாம் ஓகே.
கொஞ்சம்
ஆனா அவனால நமக்கு கெட்ட பேரா இல்லையா?
கெட்ட பேரு.
அப்ப அந்த மாதிரி நபர்கள் நம்ம கூட பயணிப்பது நமக்கு என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தானே.
ஆமா.
அப்ப ஒருத்த மீது ஒரு சில குற்றங்கள் ஒரு குறைகள் இருக்குங்கிற பட்சத்துல அவ தான் நம்ம முன்கூட்டியே அறிஞ்சு இந்த ஆள் ஒத்து வருவாரா ஒத்து வர மாட்டாரான்னு யோசிக்கணும்ல. இதைத்தான் நான் சொல்றேன். இல்ல இல்ல நம்ம கூட நமக்கு ஆதரவா நின்னுட்டு அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் சரின்னு ஏத்துக்கிட்டு போற மனப்பான்மை இவங்க கிட்ட இருக்கு, தப்பு. அந்த மனப்பான்மை தான் சவுக்கு சங்கரை ஆதரிச்சது.
புரியுதுங்க.
அந்த மனப்பான்மை தான் சவுக்கு சங்கர் ஆரம்பத்திலேயே ஆதரிக்காதீங்கன்னு நான் சொன்னது. அந்த மனப்பான்மை தான் பத்திரிகையாளர் மணி இன்னைக்கு தூக்கி வச்சுட்டு இருக்கு. கவனிச்சிங்களா?
மணிய மணி அடுத்த செய்வாரு.
இன்னைக்கு பத்திரிகையாளர் மணி இன்னைக்கு அந்த மனப்பான்மை தான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு. பாதிப்பு வரும். நீங்க பாருங்க. நான் ஏன் மணி நம்ம மணி அவர்கள் எதிரானவரா?
அவர் செய்வாரு.
இல்ல. சவுக்கு சங்கருக்கு எதிரானவரா? இல்ல. ஆனால் அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள்.
ம்.
பல இடங்களை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதை நான் பார்த்து அதை பத்தி உணர்ந்திருக்கேன். தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்கவங்க கிட்ட அவங்க கேர்டசிக்கு பேசினாங்க கூட நல்லா ஹாய் ஹலோட நிப்பாட்டிக்கிறாலும் உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாங்க. நான் எல்லார்ட்டயும் பழகுவேன். ஆனா நீங்க ரொம்ப லிமிட்டடா பழகுவீங்க.
நீங்க எல்லாட்டையும் பழகுவீங்க. நான் வந்து அவங்க தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுறவங்களா இருந்தா நான் பெருசா ஜாயின் ஆகிக்க மாட்டேன் அவங்களோட. மித்தபடி தனிப்பட்ட ரீதியா எந்த பிரச்சனையும் இருக்க தேவையில்லை.
ஆமா.
கொள்கையில முரண்பட்டிருக்க உங்க கூட டிராவல் பண்ண முடியாதுப்பா, இதுதான் என்னோட ஸ்டாண்டு.
புரியுது, புரியுது, புரியுது.
நீ வாட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க, எங்கேயா பாக்குறீங்களா, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு போயிட்டே இருப்பேன் நான், அவ்வளவுதான்.
போயிட்டே இருப்பேன். அவ்வளவுதான். ம்.
இதுதான் என்னோட ஸ்டாண்டு. இதெல்லாம் நான் மாற மாட்டேன். இது எனக்கு குணம், என் குணம் அப்படித்தான்.
புரியுது.
அது போக இந்த மாதிரியான சில விமர்சனங்கள் நான் வைத்தது உண்டு. நான் வந்து சவுக்கு சங்கரை கூப்பிட்டு வச்சு சீமான் அவர்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பேன்னு சொன்னார், ஞாபகம் இருக்கா?
இதுல சேப்பாக்கம்.
அப்ப நான் எதிர்த்தேன். அன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணீங்க, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவ்வளவுதாங்க விஷயம். அன்னைக்கு எல்லா நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் என்ன என்னமோ நானும் ரொம்ப கேடு கட்ட மாதிரி என்ன போட்டு கடிச்சிங்க. சவுக்கு சங்கர் யாரு தெரியுமா? இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? அப்ப நான் என்ன சொல்றேன், ஏன்பா உண்மையின் பக்கம் அன்னைக்கே உங்களுக்கும் தெரியும், அன்னைக்கே உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க யாரும் அதை பேசல.
புரியுதுங்க.
உங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது, உங்களுக்கும் தெரியும். இதுதான் நமக்கு பெரிய பின்னடைவு. உண்மையின் பக்கம் நிக்கணும். அந்த உண்மையின் பக்கம் நிக்கல அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் பின்னடைவு. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். நான் உண்மையின் பக்கம் நிக்கிறேன், நீங்க என்ன வேணா கடிச்சு கொதறு, ஆனா நான் சொன்னது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு இதுல சவுக்கு சங்கரை பத்தி ஒரு ஒரு பிரபல யூடியூபர் பேசுறாரு.
ம்.
அவர் பேசும்போது கீழே கமெண்ட்ல வந்து அன்றே கணித்தார் பாரின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டு அதை எல்லாரும் லைக் பண்ணி தூக்கி வச்சிருக்காங்க மேல.
ம். <laughs> ம், ம்.
காரணம் என்ன?
ம்.
அதைத்தான் நாங்க சொல்றோம். அதையும் கடந்து நம்ம பாக்குறவங்களுக்கு புரியும் நம்ம என்ன சொல்றோம்ட்டு. சோ நீங்க அதை வந்து வன்மம், தனிப்பட்ட காழ்ப்பு, காழ்ப்புணர்ச்சி, வன்ம, இது என்னமோ மனசுல நினைச்சிட்டு போங்க. நான் என் சமூகத்துக்கு உண்மையா இருக்கேன், நான் தான் சொல்ல முடியும். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் என்னங்கிறது என் பக்கத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும்.
புரியுதுங்க.
அதே போல நாளைக்கு இயக்க செயல்பாடு வரும்போது அது எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்குங்கிறதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அவ்வளவுதான். மித்தபடி இதுல வந்து நான் இன்னாரோட நான் பயணிக்கணும், அன்னாரோட பயணிக்கணும்னா எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அதே சமயத்துல நான் இது வரைக்கும் யாரையும் நான் அவமதிச்சதா எனக்கு, நான் இப்போ ஒருத்தர் வந்து நம்ம கூட பேச வராரு, போறாரு, நம்ம பழக வராரு, அவங்கள அவமதிக்கிறேன் அப்படிலாம் நினைச்சு நான் எதுவுமே பண்ணதில்லை. இவ்வளவுதான் விஷயம். நான் யாரு என்கிட்ட பேசினாலும் அவங்கள நான் மதிச்சு நடத்துவேன். இவ்வளவுதான் என்னோட குணம்.
புரியுதுங்க. ஆம், நிறைய பேசிட்டோம். அடுத்த இயக்க செயல்பாடுகள் பத்திலாம் நிறைய நீங்க சொன்னீங்க. அந்த தருணங்கள் எப்படி செயல்பாடுகள் இருக்க போகுது, சொன்னது எல்லாத்தையும் செயல் அடிப்படையில் எப்படி காட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி அ ஒரு பார்வையாளராக ஆர்வத்தோட நான் காத்திருக்கேன்.
வரும்
அ என்னதான் பண்றாங்களோ பார்க்கலாம் அப்படின்று வேற ஒரு சிலரும் காத்திருப்பாங்க.
ஒரே ஒரு விஷயங்க, இன்னைக்கு நிறைய கற்றறிந்த படித்த இளைஞர்கள், ஒழுக்கமான இளைஞர்கள் நம்மை நோக்கி வருகிறார்கள். நான் அதுல ஏன் ஒழுக்கமான இளைஞர்கள்னா அவங்கள வச்சுதான் நம்மளால தமிழ் தேசியத்தை மீட்க முடியும்.
ம். ரொம்ப பேசிக் அது. ம்.
அது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த ஒழுக்கமான இளைஞர்களை நம்ம அடையாளம் கண்டுகிட்டு இருக்கிறோம். அது உண்மையிலேயே நிறைய பேர் இருக்கிறாங்க. அது அது நம்மள நம்ம நம்ம ஏதோ ஒண்ணு தெரியல, நம்ம நம்ம கிட்ட அவங்க ஈர்க்கப்படுறாங்க, அவங்க வராங்க, செயல்படுறதுக்கு வராங்க, அவங்களுக்கு அந்த உணர்வு வருது.
புரியுதுங்க.
அப்ப அவங்கள வந்து இப்ப எனக்கு என்ன ஒரு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குன்னா, அவங்க எல்லாரும் இந்த இனத்தை வாழ வைக்கணுங்கிறதுக்காக இறங்கி வர தயாரா இருக்கிறாங்க.
புரியுது.
அவங்களும் வாழணும், புரியுதுங்களா?
புரியுது.
இதுல நான் வந்து எந்த காம்ப்ரமைஸும் நான் பண்ண மாட்டேன்.
நல்லாவே புரியுது.
அவங்களும் இருக்கணும், அவங்களால இந்த இனத்திற்கும் ப ஒரு பயன்பாடு அடையணும். அப்ப அதன் மாதிரியான ஒரு கட்டமைப்பை கட்டமைக்கிறதுக்கு தான் சிரமமா இருக்கு.
புரியுது.
அந்த சிரமத்தை மீறி நாங்க அந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்கோம்.
புரியுது.
ஸோ இதுதான் விஷயம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமா நாங்க எல்லாருமே
கூட்டத்தை காட்டணும்னு நினைச்சோம்னா, ஏங்க ஒரு கெட் டுகெதர் மீட்டும் கூட நாங்க இன்ன வரைக்கும் போடல. ஏன் இப்ப போட்டோம்னா போட்டோம்னா ஒரு இன்னைக்கு நார்மலா எந்த சேனல் நடத்துறவங்க போறவங்க எல்லாம் கூட, ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் நடத்துறவங்களாம் கூட கூப்பிட்டு வச்சு ஒரு கெட் டுகெதர் மீட்டுன்னு போடுறாங்க.
தாராளமா ஒரு ஒரு ஐநூறு பேர் மீட் பண்ணி ஒரு ஒரு போட்டோ ஷூட் அது இதுன்னு எடுத்து போயிடலாமே. பண்ணிட்டு போயிடலாம்.
இப்போ பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதுக்காக செலவும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரி, நோக்கம் என்னன்னா அவங்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு ஒரு செலவை ஏற்படுத்தி நம்ம என் கூட இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு காட்டிக்கிறதை விட ஆக்கப்பூர்வமான பயன்பாட்டுக்கு ஏதாவது ஒன்று செயல்படணுங்கிறது தான் நோக்கமா இருக்கு.
கூடணும்னாலும் அதுல ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கணும்.
ஆஹ் காரணம் இருக்கணும், அவங்க அவங்களோட வருகையும் அவங்களோட செலவும் அர்த்தமுள்ளதா இருக்கணுங்கிறதுனால தான், என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு அது பயன்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறனால தான் இவ்வளோ மெதுவா நம்ம யோசிச்சு யோசிச்சு முடிவெடுக்கிறோம்.
அர்த்தமுள்ளதா இருக்கணும். அது வரைக்கும் நீ நாலுக்கு நாலு பத்துக்கு பத்துன்னு எதனாலும் சொல்லிக்க.
என்ன வேணாலும் விமர்சிச்சுட்டு போ, அவ்வளவுதான் விஷயம்.
சரிங்க. ரொம்ப நேரம் உங்களுடைய நேரத்தை கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாரு.
நன்றி.